Hello guys, welcome to PURA NANBAN. இன்றைக்கி நைட்டு ஒரு டென் ஓ கிளாக் போல் புறா பார்க்கலான்னு வந்திருக்கோம். அது ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணலான்னு எல்லாம் எங்கெங்கே உட்காந்துருக்காங்கன்னு இப்போ கரெக்டாக உங்களுக்கு காட்டிடலாம்ல. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மேலு, இங்கே ஒரு மேலு, அந்த ஒரு மேலு, கீழே ஃபீமேலு, அங்கே ஒரு ஃபீமேலு, பட்டாவும் அவங்க அப்பாவும் உட்காந்துருக்காங்க. ஃபீமேல் எக்கில் உட்காந்துருக்கு, இதோ ஒரு பட்டா உட்காந்துருக்கு. அவ்வளோதான் எல்லாம் அவங்கவுங்க இடத்துல கரெக்டாக அடைஞ்சிருக்காங்க. கேஜை நாளைக்கு க்ளீன் பண்ணணும். வைக்கல் போட்டிருக்கிறதுனால அதிகமாக டஸ்ட் வருது. கேஜை நாளைக்கு க்ளீன் பண்ணணும். அந்த வீடியோவும் அப்கமிங்கில் வரும். கேஜை எப்படி சாத்துவோன்னா, இதை வச்சுட்டு இந்த இடத்துல லைட்டாக கேப் இருக்கும். அதனால் ஒரு அட்டையை எடுத்து வச்சுட்டு சப்போர்ட்டுக்கு ஒரு கல்லை வச்சுட்டு அவ்வளோதான். கேஜி ஃபுல்லாக சாத்திட்டேன். தண்ணி வச்சுருக்க பாத்திரத்தையும் தண்ணியை கீழே ஊற்றிடுவேன். பார்த்தாலே தெரியும். ஊற்றிட்டு பாத்திரத்தை கவுத்து வச்சிருவேன். ஏன்னா கவுத்து வச்சாதான் தண்ணி ஃபுல்லாக வெளில போகாமல் இருக்கும். நல்லா காலைல எடுக்கிறப்ப தண்ணி ஃபுல்லாக வெளில போய் காஞ்சி சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் வீடியோ. இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் காலைல சந்திக்கிறேன். காலையில் புறா ஓப்பன் பண்ணி விட்றப்ப என்னென்ன அப்டேட்ஸ் நடக்குதுன்னு உங்களுக்கு வீடியோ வரும். Thank you for வாட்சிங்.